சேர்த்து வச்சிருக்க உண்டியல இருந்து காசு எல்லாத்தையுமே எடுத்து நம்ம ஜாலியா என்ஜாய் பண்ண போறோம். இது தியாவுடைய உண்டியல், அப்புறம் இது எந்து, அப்புறம் இது ரோஜா தேஜா கீர்த்தி. இது
ஏ ரோஜா தேஜா கீர்த்தி, நான் இவ்வளோ நாளாக கொடுத்த காசு எல்லாத்தையுமே சேர்த்து வச்சிருக்கீங்களா நீங்கள்? சேர்த்து வச்சு என்ன பிரயோஜனம்? இப்போதான் எல்லாத்தையும் செலவு பண்ண போகிறாங்களே. சரி சரி, சீக்கிரம் உண்டியலில் தரங்க, எவ்வளோ சேர்த்து வச்சிருக்கீங்கன்ட்டு பார்க்கலாம்.
ஐயோ ரோஜா தேஜா கீர்த்தி அக்கா, இந்த உண்டியல உடைக்கலாம் கூடாது. இங்க பாருங்க, பின்னாடி இப்படி ஓபன் பண்ணாலே நம்ம காசு எல்லாமே எடுத்துக்கலாம். பாத்தீங்களா? என்னதியா காசு எடுத்து எடுத்து பழக்கம் போல. இல்லக்கா, நான் சேர்த்து வச்ச காசுல இருந்து எப்பவுமே நான் எடுக்கவே மாட்டேன். அட பரவாயில்லையே, இவ்ளோ காசு இருக்கா? ரெண்டு ஐநூறு ரூபாய் நோட்டு இருக்கு, அப்புறம் ஒரு மூணு நாலு நூறு ரூபாய் நோட்டு இருக்கு. கிட்டத்தட்ட எப்படியா இருந்தாலும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கிட்ட வந்துரும் போல.
சரி சரி, அடுத்ததான் நான் இப்போ என் உண்டியல்ல திறக்கிறேன். இதுல எவ்வளோ இருக்க போகுதோ தெரியலையே. அட என்ன இது, ஐநூறுரூபா கூட வரல. நான் ஒரு தனியா ஐநூறுரூபா நோட்டு கூட வச்சிருந்தேனே. ஏ தியா, உண்மையை சொல்லு, நீ தானே எடுத்த. என் ஐநூறுரூபாவை மரியாதையே கொடுத்துரு சொல்லிட்டேன்.
அண்ணா, என்ன காசெல்லாம் நீங்க எடுத்துட்டு என் மேல பழி போடுறீங்களா? போன வாட்டி நீங்க தானே அதுல இருந்து ரிமோட் கண்ட்ரோல் கார் வாங்குறதுக்காக ஐநூறு ரூபாய் எடுத்தீங்க. இப்ப எல்லாத்தையும் என் மேல சொல்றீங்களா? சொல்ல போனா நீங்களே எனக்கு நூறு ரூபாய் தர வேண்டியது இருக்கு. மரியாதையா அதை இப்ப கொடுங்க சொல்லிட்டேன். பாத்தீங்களா என் உண்டியல்ல எவ்வளோ காசு இருக்குன்ட்டு?
ஏ பரவாயில்லையா தியா, உன்கிட்ட நிறைய ஐநூறுரூபா நோட்டுலாம் இருக்கே. சரி சரி, என்கிட்ட ஒரு நூறுரூபா நோட்டு தரலாம் எப்படிக்கா?
டே ராஜு, சும்மா அவளை அழுவ வச்சிட்டு இருக்காத. அவ மட்டும் அழுதுட்டு வரட்டுமே, உன் காசு மொத்தத்தையும் நான் எடுத்துக்கிறேன். வீட்டில் வேற மளிகை சாமான் வாங்குறதுக்கு காசு இல்லைன்ட்டு நினச்சிட்டு இருந்தேன். உன் காசை எடுத்துப்பேன் பார்த்துக்கோ. சரி ரோஜா தேஜா கீர்த்தி, எங்கே போனாலும் அம்மா கிட்ட ஒரு வாட்டி சொல்லிட்டு போனோம்.
ஆ சரிங்கம்மா. ஏ ஃப்ரெண்ட்ஸ், என்னப்பா எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா? நானும் வந்துட்டேன். ஏ டீனு, என்ன ஆமை மாதிரி நடந்து வர, சீக்கிரம் வா. அட என்ன நேஹாக்கா பேக்லாம் மாட்டிட்டு வந்திருக்கீங்க? ஸ்கூல் எதனா திறந்துட்டாங்களா என்ன? என்னதுயா எனக்கு மட்டும் தனியா ஸ்கூல் திறப்பாங்களா என்ன? இல்ல, இந்த பேக் ஃபுல்லா ஸ்நாக்ஸ் வச்சிட்டு இருக்கேன் தெரியுமா? நம்ம ஜாலியா சாப்பிட்டுக்கிட்டே போலாம்.
சரி ஓகே ஓகே, எல்லாருமே ஃபுல் ரெடியாக தான் இருக்கீங்க போலயே. சரி இங்கே பாருங்க, நம்ம இந்த வண்டியில தான் போக போகிறோமே. என்னுடைய எலக்ட்ரிக் சைக்கிளை நான் இந்த மாதிரி ரிக்ஷாவாக ரெடி பண்ணியிருக்கேன். எப்படி?
ஐ அண்ணா, நேத்து பார்க்கும்போது பெயிண்ட் எல்லாம் அடிக்காம இருந்துச்சு, அதுக்குள்ள பெயிண்ட் எல்லாமே அடிச்சிட்டீங்களா? சூப்பரா இருக்குண்ணா. ஆனா ராஜு, இந்த வண்டியை பார்க்கறதுக்கு என்னமோ மாடர்ன் மாட்டு வண்டி மாதிரி இருக்குடா. ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது. நீ வேணா அந்த சீட்டுக்கெல்லாம் பிளாக் கலர் பெயிண்ட் கொடுக்குறியான்ட்டு பாரு.
ஆமாம், சீட்டுக்கெலாம் நான் பெயிண்டே கொடுக்கலையே. சரி இருங்க, நான் பிளாக் கலரில் பெயிண்ட் பண்ணிடுறேன்.
டேய் ராஜு, பார்த்தாடிடா, மத்த கலரோட மிக்ஸ் ஆயிட்டு போகுது.
ஆ இப்போ எப்படி இருக்கு? நான் இன்னொரு ஐடியாவும் வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, ஐஸ் ஸ்டிக்ஸ் எடுத்து இந்த மாதிரி நிற்க வைக்கணும்.
டேய் என்னடா பண்ற? இப்பதான் பார்க்கறதுக்கு அசல் மாட்டு வண்டி மாதிரி இருக்குடா.
வெயிட் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி நம்ம இதுக்கு மேலே வச்சிட்டோம்னா நம்மளுக்கு மழை பெஞ்சாலோ இல்லை வெயில் அடிச்சா கூட எதுவுமே தெரியாது.
டேய் இப்ப என்னமோ ரிக்ஷா வண்டி மாதிரி சூப்பரா இருக்குடா.
சரி, இன்னமும் எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க, சீக்கிரமா வந்து எல்லாரும் வண்டியில உட்காருங்க.
சரி, நான் இந்த கார்னர்ல உட்கார்ந்துக்கிறேன். நான் நேத்து நைட்டே அண்ணா கிட்ட சொல்லி வச்சிட்டேன், இந்த ஃபர்ஸ்ட் சீட்ல கார்னர்ல தான் நான் உட்காருவேன்ட்டு. ஆமா, இந்த பேக்ல நம்ம எங்க வைக்கிறது? பேக் வைக்கிறதுக்கு எதனா இடம் இருக்காடா?
நேஹா, அங்க பின்னாடி நிறைய இடம் இருக்கு பாரு. அந்த இடத்துல எத்தனை பேக் வேணாலும் வைக்கலாம். நீ அங்க போய் வச்சிடு. ஏய் என்னப்பா, எல்லாரும் நல்லா உட்காந்துட்டீங்க தானே? வேற யாரும் மிஸ் ஆகலல்ல? நம்ம கிளம்பலாமா?
டே ராஜு, தியா, இருங்க இருங்க. இந்தாங்க, இதுல நிறைய பிஸ்கெட்லாம் வச்சிருக்கேன். போற வழியில நல்லா சாப்பிட்டுக்கிட்டே போங்க. டேய் ராஜு, என்னடா வண்டி இது? சரி சரி, மெயின் ரோட்லயும் போக கூடாது, இங்கவே சுத்திட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடணும். இதுல எனக்கு பிடிச்ச ஸ்வீட் பிஸ்கெட்லாம் இருக்குதே. ஏ போகலாம், ஜாலி. ஆமாண்ணா, இன்னும் நம்ம கூட ஏஞ்சல் அக்கா, பிரின்சி அக்காலாம் இருப்பாங்களே, அவங்களாம் எங்கண்ணா வரலையா?
தியா, அதான் நான் நைட்டே சொன்னேனே உன்கிட்ட, அவங்கெல்லாம் ஊருக்கெல்லாம் போயிருக்காங்க, அதனால வரமாட்டாங்க. நம்ம மட்டும்தான் இருக்க போறோமே.
டேய் என்னடா வண்டி இப்படி ஏறி ஏறி போகுது பள்ளத்துல, கொஞ்சம் மெதுவா போடா, ஏன்டா இப்படி போகுது?
நேஹா, நான் என்ன பண்றது, ரோடு அப்படி இருக்குது. நான் வேற ஒன்று மறந்தே மறந்துட்டேன். நம்ம அஜய் வேற நம்மளுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான். நம்ம வேற அவனையும் போய் பிக்கப் பண்ணிக்கணும். இந்த ராஜுவே இதனால தான் நம்பவே கூடாதே. கரெக்ட் டைமுக்கு வருவான்ட்டு பார்த்தா இப்படி லேட் பண்றானே. நான் வேற அம்மாவை சாவியை பூட்டி எடுத்துட்டு போக சொல்லிட்டேன். இப்போ இப்போ என்ன பண்றது? சீக்கிரம் வாடா ராஜு.
அக்கா, இந்த மாதிரி காட்டு வழியா போகிறது எவ்வளவு ஜாலியா இருக்குல்லக்கா. இந்த மாதிரிலாம் நான் போய் ரொம்ப நாள் ஆச்சு. கார்ல போனா கூட இவ்வளவு சூப்பரா இருந்திருக்காது. மம்மி மம்மி ஸ்டாப் மம்மி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஹே ஃப்ரெண்ட்ஸ், எங்க போயிட்டு இருக்கீங்க? என்னை விட்டுட்டு நீங்க மட்டும் ஜாலியா ஊர் சுத்திட்டு இருக்கீங்களா? என்னைய கூப்பிட்டு இருந்தா நானும் வந்து ஜாயின் பண்ணியிருந்திருப்பேன்ல, நீங்க மட்டும் ஜாலியா போய்கிட்டு இருக்கீங்களா?
ஏஞ்சல், அப்படிலாம் இல்லை, நீ தான் எங்கேயோ ஊருக்கு போறேன்ட்டு சொல்லியிருந்தல, அதனால தான்ப்பா உன்னை கூப்பிடல.
மம்மி ப்ளீஸ், நானும் இவங்க கூட ஜாயின் பண்ணிக்கிட்டுமா? கிராசரி ஷாப்பிங் தானே மம்மி, நீங்களே அதை ஃபினிஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. It's okay angel, நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் வீட்லயே இரு, நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலி காய்ஸ், அந்த பிளான் கேன்சல் ஆகிடுச்சு. அடே ராஜு, என்னடா காத்துலாம் இப்படி வீசுது, நல்லா மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேனே. ஏய் எங்கன்னா வண்டியை நிறுத்திடலாமா? சொல்லி வாயை மூடல, அதுக்குள்ள மழை வந்துடுச்சு. நிறைய இடி மின்னலாம் வருதுடா, சீக்கிரம் எங்கன்னா அந்த வண்டியை நிறுத்து. அண்ணா, நீங்களும் வண்டிக்குள்ள வாங்கண்ணா, நீங்க நனைஞ்சீங்கன்னா பெரியம்மா என்னதான் திட்டுவாங்க. நீங்க வண்டிக்குள்ள வாங்க. ச்சே, ஏன் தான் இந்த மே ஜூன் மாசத்துல இப்படி மழை பெய்யுதோ தெரியல. லீவ் விட்டா ஒண்ணு வெயில் செம்மையா கொளுத்துது, இல்லைன்னா இப்படி மழைய வந்து பிளான் எல்லாம் சொதப்புது. ஏ ராஜு, இவ்ளோ மழை பெய்யுதேடா, வண்டிக்கு எதனா ஆகிடுமா?
இல்ல இல்ல, வண்டிக்கெல்லாம் எதுவும் ஆகாது. என்ன நம்ம ஜாலியா சுத்தலான்ட்டு நினைச்சோம், ஆனா இப்படி இந்த மழை வந்து நம்ம பிளான்லாம் கெடுக்குதே. அடைச்சேன், மழை வேற இப்படி பெய்யுதே. வீட்டுக்குள்ள வேற அம்மா நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கி வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஜாலியா அதை சாப்பிட்டுக்கிட்டு டிவிலாம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கலாம். வெளியே போலான்னு சொல்லிட்டு இப்படி என்ன மழையில நிக்க வச்சுட்டானே. ஏ ராஜு, நீ மட்டும் வாடா, உனக்கு இருக்குது. மழை நிக்கிற வரைக்கும் இருந்தாலாம் சரி வராது. நம்ம சீக்கிரமா அஜய் வீட்டுக்குனாவது கிளம்புவோம்.
ஆமாண்டா ராஜு, மழை வேற கொஞ்சம் நிக்கிற மாதிரியே இருக்கு பாரு. ஏ பாருடா, உடனே மழை நின்னுடுச்சு. அண்ணா அண்ணா அங்க பாருங்கண்ணா, ஏதோ பஜ்ஜி கடை மாதிரி தெரியுது. அண்ணா வண்டி அங்க விடுங்கண்ணா, வயிறு முட்டை நல்லா சாப்பிட்டுட்டு போவோம்.
பாட்டி, நீங்க பஜ்ஜி சுடுறீங்க தானே? நாங்கெல்லாம் இங்க சாப்பிடலான்ட்டு இருக்கோம். ஆமாண்டா கண்ணு, இப்பதானே மழை நின்னுச்சு, இப்பதான் பஜ்ஜி சுடலான்ட்டு எண்ணெய் சூடு பண்ணிருக்கேன். நீங்கெல்லாம் வந்து உட்காருங்க, நான் உடனே செஞ்சு போட்டுடுறேன். அப்பனா சரிங்க பாட்டி, நீங்க செய்யுங்க, நாங்க இங்கேயே சாப்பிடுறோம். ஏய் எல்லாரும் வெளியே வாங்கப்பா, பாட்டி பஜ்ஜில சுட்டு தரேன்ட்டு சொல்றாங்க. நீங்கெல்லாம் வந்து இந்த டேபிள்ல உட்காருங்க, வாங்க.
பாட்டி, எனக்கு ஆனியன் பக்கோடா போட்டு தாங்க பாட்டி, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
சரி சரி, எல்லாரும் உட்காருங்க. நாலு பேர் பஜ்ஜி கேட்டிருக்கீங்க, அதனால முதல்ல நான் பஜ்ஜி சுட்டு தந்துடுறேன். அதுக்கப்புறமா நீங்கள் கேட்கறத ஒன்று ஒன்றா செஞ்சு தரேன், சரிங்களா? ஆமாம் கண்ணுங்களா, நீங்களாம் எந்த ஊர்? இந்த ஊரில் உங்களெல்லாம் நான் பார்த்ததே இல்லையே. அதுவும் இவ்வளோ மழை பெய்கிற நேரத்தில் நீங்கள் எங்கே ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க?
பாட்டி, நாங்கெல்லாம் இந்த ஊர் தான் பாட்டி. ஸ்கூல் எல்லாம் லீவ் விட்டுருக்காங்கல்ல, அதனால தான் வண்டி எடுத்துக்கிட்டு ஜாலியா ஊர் சுத்தலான்ட்டு கிளம்பிட்டோம். பாட்டி, அடுத்ததா எனக்கு போண்டா போட்டு தாங்க பாட்டி, எனக்கு போண்டா வேணும்.
ஆ சரிம்மா கண்ணே, ஒரு ரெண்டு நிமிஷம் இரு, நான் போட்டு தந்துடுறேன்.
ஆ அப்புறம் பாட்டி, நீங்க மட்டும்தான் இந்த இடத்துல இருக்கீங்களா? எப்படி வியாபாரம்லாம் நல்லா ஆகுதா பாட்டி?
ஏதோ கடவுள் புண்ணியத்துல நல்லா ஆகுதுமா. உங்களை மாதிரி இப்படி வழியில போறவங்க தான் வந்து சாப்பிட்டுட்டு போவாங்களே.
பாட்டி, நெக்ஸ்ட் எனக்கு காலிஃப்ளவர் பக்கோடா போட்டு தரீங்களா?
ஆ கண்டிப்பாம்மா, இரு போட்டு தந்துடுறேன். பாட்டி, உங்க கடையில நீங்க செய்யறது எல்லாமே ரொம்ப டேஸ்டா இருக்குங்க பாட்டி. ஒவ்வொன்றுமே அவ்வளோ சூப்பரா செஞ்சு தரீங்க நீங்க. சரி சரி, எல்லாரும் பேசாம சாப்பிடுங்க. மழை வேற நின்றுட்டு ரொம்ப சில்லுன்ட்டு இருக்குது. இந்த நேரத்துல சுட சுட சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். ஆறிட்டு போகுது, இப்பவே சாப்பிடுங்க.
என்ன பாட்டி, நான் தானே முதல்ல கேட்டேன், எனக்கு இப்படி கடைசியா தரீங்களே.
ஏ தியா, உனக்கு என்ன தராமலா விட்டுட்டாங்க? தந்துட்டாங்கல்ல, சாப்பிடு தியா பேசாம. எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க. என்ன கண்ணுங்களா, வேற எதனா வேணுமா? வேற எதனா போண்டா பஜ்ஜி எதனா போடட்டுமா, இல்லை போதுமா, என்ன சொல்றீங்க? ஐயோ பாட்டிமா, இதுவே எல்லாருக்குமே வயிறு ஃபுல்லாயிட்டு இருக்கும். இந்தாங்க பாட்டிமா, இதுல இரநூறுபா இருக்குது. நீங்க எவ்வளோ ஆச்சுன்ட்டு பார்த்துட்டு மிச்ச காசு கொடுங்க.
அண்ணா, இப்பதானே வயிறு அப்படியே ஃபுல்லா இருக்குது. இப்ப நம்ம ஜாலியா கிளம்பலாம்ண்ணா.
வரான் பாரு வரான் பாரு, எப்ப வர சொன்னா எப்ப வரான் பாரு. ஏ ராஜு, என்னடா எத்தனை மணிக்கு வர சொன்னா நீ எத்தனை மணிக்குடா வர? ஒன்பது மணிக்கு ரெடியா இருக்க சொன்னேன். ஒன்பது மணிலேருந்து இப்ப பதினோரு மணி ஆக போகுது. உனக்கு என்னடா மழை வருது, நீ வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற, நாங்க அங்கிருந்து வர தேவையில்ல, நாங்க வேற மழையில நல்லா மாட்டிக்கிட்டோம், சீக்கிரமா வந்து வண்டியில ஏறுவா. டேய் என்னடா உன்னை நம்பி இந்த வண்டியில ஏறலாமா? நல்லா தானே ஓட்டுவ, இல்லைன்னா எங்கன்னா போய் தள்ளி விட்டுருவியா? நீங்க வேற வரவே மாட்டீங்கன்ட்டு நினைச்சிட்டேன் தெரியுமா. எதுக்காக இவ்வளோ லேட் பண்ணீங்க?
அண்ணா, நாங்க வரும்போது பஜ்ஜிலாம் சாப்பிட்டுட்டு வந்தோம்ண்ணா, அதனால தான் லேட் ஆயிடுச்சு.
என்னது பஜ்ஜி சாப்பிட்டீங்களா? எனக்கு என்னை விட்டுட்டு சாப்பிட்டீங்கல்ல?
அண்ணா, நீங்க வேணா எங்க அம்மா ஸ்வீட் பிஸ்கட் எல்லாம் கொடுத்துருக்காங்க, நீங்க அது ஃபுல்லா எடுத்துக்கோங்கண்ணா. இந்தாங்க.
இது
என்னாச்சு என்னாச்சு ராஜு, என்ன வண்டி முன்னாடியே போக மாட்டுது? அடடா, ஒரு வேளை எல்லாம் சேத்துல மாட்டிக்கிட்டு இருக்குமோ? ஏ கீர்த்தி, சேத்துல மாட்டிட்டு இருக்குமோன்னு இல்ல, மாட்டிக்கிச்சு.
எல்லாரும் உள்ளவே இருங்க, நான் போய் என்னன்ட்டு பார்க்கறேன். அடடா என்ன இது, வண்டியுடைய டயர் இப்படி நல்லா சேத்துல மாட்டிக்கிட்டு இருக்குதே, இப்படி இருந்தா எப்படி வண்டி முன்னாடி போகும்? என்னடா நான் அப்பவே நினைச்சேன் உன்னை நம்பி இந்த வண்டியில ஏறலாமான்ட்டு.
கமான் அஜய், சண்டை போடுறதுக்கு இது நேரம் கிடையாது. வண்டி மாட்டுறதுக்கு அவன் என்ன பண்ண முடியும்? சரி வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து இதை நல்லா தள்ளி பார்ப்போம். அப்படிதான்.
ஏ வண்டியை சுத்தமா தள்ள முடியல, நீங்க பாதி பேர் வேணா கீழே இறங்கிக்கோங்கப்பா, அப்ப வேணா தள்ளி பார்க்கலாம். ஏ நேஹா, நீ நல்லா அப்படியே சைக்கிள் நல்லா கண்ட்ரோல் பண்ணிக்கோ, நாங்க தள்ளும் போது அப்படியே ஸ்பீடா பெடல் பண்ணு. இருங்க கொஞ்சம் இந்த சேத்தெல்லாம் அப்படியே எடுத்து விட்டுருவோம்.
ஆ, அப்படிதான், தள்ளுங்க தள்ளுங்க. ஏலேலோ ஐயேசா, நம்மளால முடியும், தள்ளுங்க. நேஹா, நீ அப்படியே ஸ்பீடா பெடல் பண்ணு நேஹா. அப்படிதான், தள்ளுங்க தள்ளுங்க. ஏ வண்டி கொஞ்சம் கொஞ்சமா மூவ் ஆகுதுப்பா. இருங்க, நான் அப்படியே நல்லா பெடல் பண்றேன். அப்படிதான்.
எப்பா எப்படியோ வண்டி சேத்துல இருந்து வந்துருச்சே, அது வரைக்கும் சந்தோஷம். நேஹா நேரா இப்ப நம்ம எங்க போகணும்னு தெரியும்ல, வண்டியை நேரா கேம் ஸ்டாலுக்கு விடு.